Tamilnadu three sixty News.
தரங்கம்பாடியில் ice தொழிற்சாலை அமைக்க வழங்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்யக்கோரி பொதுமக்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் தொகுதி தரங்கம்பாடி பேரூராட்சியில் அமையவுள்ள தேவகபுவி ஐஸ் பிளான்ட் அனுமதியை மாவட்ட அரசு நிர்வாகம் உடனே ரத்து செய்ய தொழிற்சாலைக்கு எதிராக அப்பகுதி மக்கள் தன்னிச்சையாக கிளர்ந்து எழுந்து நேற்று டிசம்பர் பத்து நடத்திய உண்ணாவிரத போராட்டத்தில் விசிக மாநில நிர்வாகிகள் ஆக்கூர் செல்வ அரசு, வழக்கறிஞர் கஜேந்திரன், முஜிபுர் ரஹ்மான், செம்பை ஒன்றிய ஸ்டாலின், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் கூறுகையில்,
பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தரங்கம்பாடியை சேர்ந்த கேசவம்பாளையத்தை ஒட்டிய ஐந்து கிராமங்கள் மக்கள், ஆண்கள், பெண்கள், பல்வேறு அரசியல் கட்சிகள், தன்னார்வலர்கள் எல்லாம் ஒன்றாக திரண்டு இந்த ஏரியாவில் ஐஸ் பிளான்ட் வரக்கூடாது, அப்படி அந்த ஐஸ் பிளான்ட் அமைந்தால் நிலத்தடி நீர் மிகப்பெரிய மாசடையும், காற்று மிகப்பெரிய மாசடையும், அதனால் நீர் மூலமாக பரவக்கூடிய பல வியாதிகளும் காற்றின் மூலமாக பரவக்கூடிய பல வியாதிகளும் இந்த மக்களுடைய உயிருக்கு உலை வைக்கும். அதனால் இந்த ஐஸ் ஃபேக்டரி இங்கே அமையக்கூடாது என்று அரசை வேண்டுகோள் விடுத்து அரசுக்கு செவிசாய்க்கும் வண்ணம் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்ததாக
நிலத்தடி நீர் மாசுபடுவதால் உப்புத்தன்மை அதிகமாகி டிடிஎஸ் என்ற டோட்டல் டிசால்விங் சால்ட் அந்த முன்னூறு பிபிஎம் என்பது அதிகமாகி அது ஆயிரக்கணக்கான மாறும் பொழுது குடிப்பதற்கு உகந்த நீராக இல்லாமல் ஒரு மிகப்பெரிய விஷத்தன்மை வாய்ந்த நீராக மாறப்போகிறது.
தேவகுவி ஐஸ் பிளான்ட் என்று சொல்லக்கூடிய இந்த ஐஸ் பிளான்ட் அமைவதை தடுத்து நிறுத்த கோரி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன உண்ணாநிலை அறப்போராட்டத்தினுடைய தலைவர் அவர்களே, இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த பகுதியை சார்ந்திருக்கக்கூடிய பொதுமக்களே, இங்கே திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய
ஆகையால் உடலுக்கு உபாதை விளைவிக்கக்கூடிய அந்த ஐஸ் ஃபேக்டரி இந்த இடத்தில் அமையக்கூடாது, வேறு ஒரு இடத்திற்கு மாற்றிச் செல்ல வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாக அரசுக்கு கோரிக்கை விடுத்தும் ஆர்ப்பாட்டம் நடத்தியும் இந்த தரங்கம்பாடியைச் சேர்ந்த கேசவம்பாளையத்தை சேர்ந்த ஐந்து கிராம மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
அனைத்து அரசியல் கட்சிகளை சேர்ந்த பொறுப்பாளர்களே, தாய்மார்களே, போராட்ட குழுவை சேர்ந்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, ஏற்கனவே ஒரு தம்பி பேசினார், ஐஸ் பிளான்ட் வர வேணாம்லாம் நாங்க தடுக்கல அப்படின்லாம் சொன்னாங்க.
இதில் பகுஜன் சமாஜ் கட்சி பங்கேற்று அரசுக்கு குறிக்கோளையும் தேவைப்பட்டால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக அமையக்கூடிய இந்த ஐஸ் ஃபேக்டரி எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திலோ உயர் நீதிமன்றத்திலோ வழக்கு தொடரப்படும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐஸ் பிளான்ட் எங்கு வர வேண்டும், எப்படி வரணும், அதுதான் ஐஸ் பிளான்ட். ஐஸ் தேவை, மீனுக்கு ஐஸ் வேணும். உண்மையாய் சொல்ல போனால் நம்முடைய உடம்பிலேயே அம்மோனியா உண்டு.
தொழிற்சாலைக்கான அனுமதி ரத்து செய்யப்படும் வரை தங்களின் போராட்டம் ஓயாது என மக்கள் உறுதியாக தெரிவித்துள்ளனர். பொதுமக்களின் இந்த தீவிர எதிர்ப்பை கருத்தில் கொண்டு மாவட்ட நிர்வாகம் ஐசாலைக்கான அனுமதியை ரத்து செய்யுமா அல்லது போராட்டம் மேலும் தீவிரமடையுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் டிஎன் த்ரீ சிக்ஸ்டி செய்திக்காக தரங்கையிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.